அனைவருக்கும் வணக்கம். அறிவே பலம். இன்று நாங்கள் நிதி பிரமாணங்களில் குழுநிலை திருத்தம் தொடர்பாக நோக்குவோம். அமைச்சரவையினால் அமைச்சுக்கு என ஒதுக்கப்பட்ட தொகை அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கடுமையான குழுநிலை விவாதத்தின் காரணமாக அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை மாற்றப்படுவதை குறிப்பது குழுநிலை திருத்தமாகும். குழுநிலை திருத்தம் என்றால் மீண்டும் ஒரு தடவை நோக்குவோம். அமைச்சரவையினால் அமைச்சுக்கு என ஒதுக்கப்பட்ட தொகை அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கடுமையான குழுநிலை விவாதத்தின் காரணமாக அமைச்சுகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை மாறுபடுவதை குறிப்பதே குழுநிலை திருத்தமாகும். மீண்டும் ஒரு இனிய காணொளியில் சந்திப்போம்.